தமிழ் திரையுலகத்தில் முன்னணி கதாநாயகியாக திகழ்ந்தவங்க தான் kanchana. இவங்க தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடா என பல்வேறு மொழி படங்களில் நடிச்சிருக்காங்க. எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், ரவிச்சந்தர் போன்ற முன்னணி நடிகர்கள் கூட இணைந்து நடிச்சிருக்காங்க. காதலிக்க நேரமில்லை என்ற திரைப்படத்தின் மூலமாக தான் இவங்க Tamil Cinema வுக்கு அறிமுகமானாங்க. வசுந்தரா தேவி அப்படின்ற தன்னுடைய இயற்பெயரை கொண்ட kanchana திரைத்துறைக்காக இயக்குனர் ஸ்ரீதர் அந்த பெயரை மாற்றியிருக்காங்க. 46 ஆண்டுகள் சினிமாவில் ஓய்வே இல்லாமல் நடித்த இவங்க கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளியான அர்ஜுன் ரெட்டி திரைப்படத்தில் கூட பாட்டி கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. இவங்களுக்கு தற்போது 85 வயது ஆகிறது. இவங்க தான் சினிமாவில் சம்பாதிச்ச பணத்தில் வாங்கிய சொத்துக்கள் அனைத்தையுமே கோயிலுக்கு எழுதி வச்சிருக்காங்க. சினிமாவில் தான் சம்பாதிச்ச பணத்தில் சென்னை தியாகராயர் நகரில் சொத்துக்களை வாங்கியிருக்காங்க kanchana. அந்த சொத்துக்களை அவங்களுடைய உறவினர்கள் அபகரித்து கொண்டதா சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. அந்த சொத்துக்கள் மீண்டும் தனக்கு திருப்பி கிடைச்சா அதை திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு எழுதி வைக்கிறதா வேண்டிக்கிட்டதாகவும் அவங்க சொன்னாங்க. இந்த சொத்து வழக்கில் இவங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரவே ரூபாய் 80 கோடி மதிப்புள்ள சொத்துக்களை அவங்க வேண்டிக்கிட்டபடியே ஏழுமலையானுக்கு எழுதி வச்சதாகவும் அவங்க சொன்னாங்க. இவங்களுக்கு தற்போது வரை திருமணமே ஆகலை. முதுமையடைந்து அல்லது உடல் ரீதியாக செயலிழந்து போகும் தான் இந்த வயசுலையும் உயிர் வாழ்வது உண்மையிலேயே எவ்வளோ பெரிய அதிசயம் அப்படின்னு நான் உணர்றேன் அப்படின்னும், இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னும் சமீபத்தை அந்த பேட்டியில் kanchana அவர்கள் சொல்லியிருந்தாங்க. சினிமாவில் அடுத்தடுத்து எப்படியாவது நடித்து சொத்து சேர்த்தா சம்பாதிச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மத்தியில் இத்தனை வருஷமாக தான் சம்பாதிச்ச மொத்த சொத்தையும் இவங்க கோயிலுக்கு எழுதி வச்சிருக்கிறது உண்மையாகவே கேள்விப்படுறவங்கள வியக்க வச்சிருக்கு.